இந்த மைனா நான் டீ குடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அழகாக உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டே இருக்கு. அங்கே பார்த்தீங்களா மைனா குருவி எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரம் இருக்கும். என்ன மரம்னா நவாப்பழ மரம். அப்போ என்ன பண்ணுறது, காலையில் எந்திரிச்சோன்னு அந்த நவாப்பழ மரத்துக்கு தான் ஓடுறது. அந்த கிராமத்தில் ஒரே ஒரு நவாப்பழ மரம் இருக்கும். ஓடுறது ஓடிட்டு இந்த மைனாவை பார்த்தா பெரிய என்னமோ கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மைனா தான் வந்து கொத்தி அந்த பழத்தை கீழே போடும். அப்போது மைனா மைனா எனக்கு ஒரு பழம் போடு அப்படின்னு கீழே நின்று சொல்கிறது. இந்த மாதிரியெல்லாம் இந்த பறவைகளெல்லாம் பார்க்கும்போது அந்த சின்ன வயசு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். காலைல எந்திரிச்சோட ஓடுறது. மறுபடியும் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையை தூக்கி அந்த மஞ்சள் பையை தூக்கி அப்படி கடாசிட்டு ஒரே ஓட்டமாக அந்த மரத்துக்கு ஓடுறது. அதெல்லாம் ஒரு காலம். பாருங்க எப்படி உட்காந்து கத்திக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. காலையில் இந்த பறவைகளுடைய ரீங்காரம், அதோட சவுண்டு, குயில் ஓசை, மயில் கத்துற அந்த சவுண்டு, இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த சவுண்டை கேட்குறப்பவே நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு இந்த சவுண்டு எங்கே கேட்டாலும் அங்கே என்ன பண்ணுது அந்த குருவி அப்படின்னு பார்ப்பேன். அது பாருங்க ஆணு வாயை திறந்துக்கிட்டு அதோட வாய் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி எல்லோ கலரில் சுற்றி வாயை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். அது கண் பார்த்தீங்க அப்படின்னா காஜல் போட்ட மாதிரியும் எல்லோ கலரில் அப்படியே லென்த்தாக இருக்கும். எப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கள் டீயை குடிச்சிட்டு.